மன்னார் வளைகுடாவில் நிலவும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்ந்தும் வலுவிழந்து வருவதால் இந்த எச்சரிக்கை விலக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் கூறியுள்ளது. குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் தாக்கமும் படிப்படியாக குறைவடைவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கிழக்கு வடகிழக்கு கடற்பரப்புகளில் மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. புத்தளம் முதல் மன்னார் ஊடாக காகேசந்துறை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு ஐம்பது தொடக்கம் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் எனவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. திருகோணமலை கந்தளாய் ஆதார வைத்தியசாலைக்கு திரும்புகின்ற சந்திக்கு அருகில் உள்ள வீதியில் பாரிய மரம் ஒன்று சரிந்து வீழ்ந்தமையால் வைத்தியசாலைக்கு செல்லும் வீதியின் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டிருந்தது. இதன்போது தரித்து வைக்கப்பட்டிருந்த இரண்டு முச்சக்கர வண்டிகளுக்கு பாரிய சேதம் ஏற்பட்டது. கந்தளாய் போலீசார் பிரதேச மக்கள் ஒன்றிணைந்து வீழ்ந்திருந்த மரத்தினை அகற்றியதன் பின்னர் போக்குவரத்து வழமைக்கு திரும்பியது. கிளிநொச்சி நகரில் இன்று காலை அதிக பனிமூட்டம் நிலவியது.